இந்த சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? 1, 5, 9 எக்ஸெட்ரா தொடர் வரிசையில் 10வது உறுப்பு காண்க. 10th term வந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து டேர்ம் கண்டுபிடிக்கிறதுக்கு, லாஸ்ட் டேர்ம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த ஃபார்முலா இருக்குது. என்னது? L is equal to A plus n minus 1d. ஓகேவா? இதில் வந்து A வந்து என்னது? முதல் உறுப்பு A, இறுதி உறுப்பு L. நம்மளுக்கு L தான் கண்டுபிடிக்கணும். முதல் உறுப்புக்கும் ரெண்டாவது உறுப்புக்கும் அடுத்தடுத்த உறுப்புகளுக்குள்ள வித்தியாசம் 1ல் 5ல் 1 போச்சுன்னா என்ன வரும்? 4. அப்போ என்ன இருக்குது? ஏவோட மதிப்பு 1 ப்ளஸ் நம்மளுக்கு எத்தனாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும்? 10வது உறுப்பு. 10 மைனஸ் 1 வித்தியாசம் என்னது? 4. அப்போ 1 ப்ளஸ் 9 இன்ட்டு 4. இன்னும் இதோட மதிப்பு என்னது? 1 ப்ளஸ் 39 4 36. எல்லோட மதிப்பு என்னது? 37. 10வது உறுப்போட வேல்யூ என்னது? 37. சம் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? 200க்கும் 300க்கும் இடையே 6, 8, 9 ஆகிய எண்களால் வகுப்படும் எண்கள் எத்தனை? இப்போ 200, 300 ரெண்டுக்கும் நடுவில் எவ்வளோ நம்பர்ஸ் வந்து 6ஆலையும் வகுப்படணும், 8ஆலையும் வகுப்படணும், 9ஆலையும் வகுப்படணும். ஸோ இந்த மாதிரி 3 நம்பரால் வகுப்படணும்னு தெரியும் போது நம்ம என்ன எடுத்துக்கலாம்? எல்சிஎம் எடுத்துக்கலாம். மீ சீமா கண்டுபிடிக்கலாம். 6, 8, 9 மூணோட மீச்சிமா என்னது? 2ஆல் வகுப்படும். எது 2ஆல் வகுப்படும்? இது வருமா? 3, இங்கே 4, இங்கே 9. 3ஆல் போட்டோம்னா இது ஒரு 1ல் போகும், இது 4, இது 3ல் போகும். அப்போ நான் 3 12, 12 இன்ட்டு 3 36, 36 இன்ட்டு 2 36 இன்ட்டு 2 என்ன வரும்? 6 2 12, 2 6 1 7. இதோட எல்சிஎம் என்னது? 72. அப்போ 72ஆல் வந்து வகுப்படுற நம்பர் தான் வந்து இந்த வந்து 6, 8, 9ஆல் வகுப்படும் எண்கள், இதுக்கு இடைப்பட்ட எண்கள். இப்போ 200 நம்ம 72ஆல் டிவைட் பண்ணலாம். டிவைட் பண்ணால் இது எவ்வளோ டைம் போகும்? 3 டைம் போட்டோம்னா 210 தாண்டிடும். அப்போது என்னது? 2 டைம்ஸ் தான் போகும். அதே மாதிரி 372ஆல் எத்தனை டைம் போகும்னு பார்க்கலாம். எலினாங் 28, 4 டைம் தான் போகும். ஓ, இது வந்து 2 டைம். ஓகேவா? இது வந்து இதுக்கு முன்னாடி 2 டைம் போகுது. இப்படி எழுதிக்கலாம். 200, இங்கே 300. இதுக்கு முன்னாடி 2 டைம் போகுது, இதுக்கு முன்னாடி 4 டைம் போகுது. இப்போ இதுக்கு இடைப்பட்ட எண்கள் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? இதிலேருந்து இதை மைனஸ் பண்ணால் போதும். 4லேருந்து 2 மைனஸ் பண்ணால் என்னது? 2. அப்போ இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் எத்தனை நம்பர் இருக்கும்? 2 நம்பர் இருக்கும். Thank you.
இந்த சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? 31 + 33 + எக்ஸெட்ரா + 53 என்ற தொடரில் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூடுதல்னு கேட்டாங்களா, கூடுதல்னு பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகிடணும் இந்த formula. Sn is equal to n by 2 a plus l, first term plus last term. இப்போ சம்மை பாருங்கள், என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஏ கொடுத்துட்டாங்க, முதல் உறுப்பு ஃபஸ்ட் டேர்ம் கொடுத்துட்டாங்க. எல் கொடுத்துட்டாங்க, லாஸ்ட் டேர்ம் கடைசி உறுப்பு கொடுத்துட்டாங்க. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து நம்மளுக்கு 2ன்னு தெரியும். ஆனால் அதை டைரெக்டாக அதை சப்ஸ்டியூட் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா நம்மளுக்கு எண் கொடுக்கல. எத்தனை உறுப்பு வந்து டேர்ம்ஸ் வந்து இதுக்கு இன்பிட்வீனில் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. முதல்ல நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ஃபார்முலா இருக்குது. N is equal to எல்லோட value என்னது? கடைசி உறுப்பு 53 மைனஸ் முதல் உறுப்பு என்னது? 31 டிவைடட் பை வித்தியாசம் என்னது? 2 ப்ளஸ் 1. இப்போ 53, 3ல் 1 போச்சுன்னா 2, 5ல் 3 போச்சுன்னா 2 பை 2 11 ப்ளஸ் 1 அப்படின்னா என்ன வரும்? மொத்தம் 12 உறுப்புகள் இருக்குது. 12 டேர்ம்ஸ் வந்து இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஏ இருக்குது, எல் இருக்குது, என்னும் இருக்குது. இப்போ அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். இப்போ என்னது? Sn is equal to என்னோட மதிப்பு என்னது? 12 பை 2, ஏயோட மதிப்பு 31 ப்ளஸ் கடைசி உறுப்போட மதிப்பு எல்லோட மதிப்பு 53. இப்போ வந்து இதை ரெண்டையும் பண்ணால் 1 ப்ளஸ் 3 4, 3 ப்ளஸ் 5 8 இன்ட்டு 2 2 6 2 12 6. இன்னும் என்ன வரும்? 84 இன்ட்டு 6, 6 நாங்க 24, 6 8 48, 49, 50, 504. இதோட ஆன்சர் என்னது? 504. இந்த சம் ஈஸி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலைன்னா எந்த இடத்துல புரியலையோ அந்த இடத்துல பாஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். அடுத்த சம் பார்க்கலாம். இந்த சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? 300க்கும் 600க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் எண்களின் கூடுதல் பலன் காண்க. இப்போது 300 600 இதுக்கிடையில் 7ஆல் வகுக்கக்கூடிய எண்கள்லாம் இருக்கும்ல, அதோட கூடுதல் பலன் கேட்டிருக்காங்க. ஸோ சம் ஆஃப் சீரீஸோட கூடுதல் பலன் கேட்டிருக்காங்க, உறுப்புகளின் கூடுதல். அப்போ நம்மளுக்கு என்னது? இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். என்னது? Sn is equal to n by 2 first term plus last term. ஓகேவா? இப்போ வந்து நம்ம வரிசை இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா 300க்கு அப்புறம் எந்த நம்பர் வந்து ஃபஸ்ட்டு 7ஆல் டிவைட் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி 600க்கு முன்னாடி எந்த நம்பர் வந்து 7ஆல் டிவைட் ஆகுது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா 300 7ஆல் நம்ம வகுக்கிறோம். எலினாங் 28, 30ல் 28 போச்சுன்னா 2, இந்த 0வை இறக்குறோம். எலி ரெண்டா 14, மிச்சம் 6, மீதி வந்து என்னது 6 இருக்குது. இதோட 1 கூட்டுனா உங்களுக்கு வந்து இது வந்து 7ஆல் டிவைட் ஆகும். அப்போ இந்த 300ஓட இந்த இடத்துல 1 இருந்தால் இங்கே 1 வரும், இங்கே 1 இருந்தால் இங்கே இது வந்து 3 டைம்ஸ் போய் இங்கே 21 0 ஆயிரும். அப்போ என்னது 301லேருந்து நம்மளுக்கு டிவைட் ஆகும் 7ஆல். அதுக்கப்புறம் என்னது அடுத்த நம்பர் எதுனா 308. இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. அதே மாதிரி 600க்கு முன்னாடி எந்த நம்பர் வந்து 7ஆல் டிவைட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ 600 600 7 7 8 56, மிச்சம் 4 0, 7 5 35, மிச்சம் என்ன வருது? 40ல் 35 போச்சுன்னா மிச்சம் என்ன வரும்? 5. இப்போ வந்து 5 வந்து மீதி வருது. இந்த 5 மீதி வராமல் இருக்கணும், அதாவது இங்கே 5 மீதி வராமல் இருக்கணும்னா இந்த இதுலேருந்து 5 நம்பரை கம்மி பண்ணணும். அப்போ என்ன வரும்? 595 வரும். ஓகேவா? முதல் உறுப்பு வந்து 301, கடைசி உறுப்பு வந்து என்னது? 595. இது வந்து ஏ தெரியுது, எல்லும் தெரியுது, டி வந்து என்னது தெரியுது, 7ன்னு தெரியுது. ஸோ இந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண முடியுமா? ஏ தெரியுது, எல் தெரியுது, ஆனால் நம்மளுக்கு என்னது என் என்னன்னு தெரியல. ஸோ என் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன இருக்குது? நம்மளுக்கு என்ன இருக்குது? இந்த ஒரு ஃபார்முலா இருக்கா? ஸோ இதில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். என் is equal to எல்லோட value, last உறுப்போட value என்னது? 595 இல்லை மைனஸ் முதல் உறுப்போட மதிப்பு என்னது? 301 டிவைடட் பை டி, பொது வித்தியாசம் என்னது? 7 இன் ப்ளஸ் 1. அப்போ என்ன வரும்? 595ல் 301 போகும். 5ல் 1 போச்சுன்னா 4, 9ல் 0 போச்சுன்னா 9, 5ல் 3 போச்சுன்னா 2. அது 294/7 ப்ளஸ் 1.
எலினாங் 28, மிச்சம் 1 இருக்கா? 2, ஈரேழா 14. அப்போ என்னது? மொத்தம் 43 உறுப்புகள் இருக்குது. அதாவது 300க்கும் 600க்கும் இடையில வந்து இந்த மாதிரி 43 உறுப்புகள் இருக்குது. இப்போ நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? என் தெரிஞ்சிருச்சு, ஏ தெரிஞ்சிருச்சு, எல் தெரிஞ்சிருச்சு. ஸோ ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் நம்ம வந்து சம் கிடச்சிரும். ஓகேவா? இப்போ SN is equal to என்னோட வேல்யூ என்னது? 43 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 43 பை 2 இந்த ஃபார்முலாவை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இன்ட்டு முதல் உறுப்பு, முதல் உறுப்போட இது என்னது? 300, இங்கே ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்ல, 301 ப்ளஸ் இறுதி உறுப்போட இது லாஸ்ட் டேர்மோட மதிப்பு என்னது? 595. ஸோ இப்போ வந்து 595 301 ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 6 9 8. 43 இன்ட்டு 896 பை 2, 4 2 8, 4 2 8, மிச்சம் 1, எண் ரெண்டா 16. இப்போ வந்து என்னப்பா மல்டிப்ளை பண்ணுங்கள். 448 இன்ட்டு 43, எம்மூணா 24, நாமூணா 12, பதிமூணு 14, மிச்சம் 1, நாமூணா 12, 1 இருக்கா? அப்போ 13, 43. இப்போ என்னாங்க 32, மிச்சம் 3, நானாங்க 16, 17 18 19, மிச்சம் 1, நானாங்க 16 1 17, 4 6 9 10 11 12, மிச்சம் 1, 7 8 9, 19,264. இதுதான் என்னது? இதோட வேல்யூ 19,264 தான் இந்த என்னது 300க்கும் 600க்கும் இடையில உள்ள நம்பரோட கூடுதல் பலன். இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த சம் பார்க்கலாம். இந்த சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஒருவர் தான் பெற்ற 65,000 கடனை திருப்பிச் செலுத்த முதல் மாதம் 400 செலுத்துகிறார். முதல் மாதம் எவ்வளோ செலுத்துகிறார்? 400 செலுத்துகிறார். அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் செலுத்துகிறார். அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் முந்தைய ஆண்டு செலுத்தியதை விட 300 கூடுதலாக செலுத்துகிறார். இந்த இதை விட 300 கூடுதலாக செலுத்துகிறார். அப்போ எவ்வளோ? 700. இதை விட 300 எவ்வளோ? 1000. அந்த மாதிரி இவங்க வந்து பே பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அவர் அந்த கடனை அடைக்க எவ்வளவு ஆண்டுகள் தேவைப்படும் அப்படின்னு, எவ்வளோ ஆண்டுகள் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இது என்னது? என் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? என் கேட்டிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க? முதல் உறுப்பு இருக்குது, டிஃப்ரென்ஸும் இருக்குது, பொது வித்தியாசமும் இருக்குது 300. ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? 65,000 செலுத்துகிறார். மொத்தமாக அந்த இதோட கூடுதல் வந்து என்னதுன்னு தெரிஞ்சிருச்சு, 65,000 அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ எஸ்ஸோட என் வேல்யூ என்னது? 65,000. ஓகேவா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க? என் கேட்டிருக்காங்க. எஸ்என் தெரியுது, ஏயோட வேல்யூவும் தெரியும், டியோட வேல்யூவும் தெரியும். நம்ம வந்து இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஏன் இந்த ஃபார்முலானா, இங்கே வந்து இந்த ஃபார்முலானா ஃபஸ்ட்டு உறுப்பு இறுதி உறுப்பு தேவை, நம்மளுக்கு கடைசி உறுப்பு இல்லை. ஸோ நம்ம இந்த சப்ஸ்டியூட் பண்ணணும் இந்த ஃபார்முலாவில். எஸ்என் என்ன கொடுத்துருக்காங்க? 65,000 is equal to n வந்து நம்மளுக்கு தெரியாது, n by 2, 2 into ஏவோட மதிப்பு 400 ப்ளஸ் என்ன தெரியாது, மைனஸ் 1, பொது வித்தியாசம் என்னது? 300. இது என்ன வரும்? 800. இதை உள்ளக்க இது பண்ணால் என்ன வரும்? 800 ப்ளஸ் 300 என் மைனஸ் 300. இங்கே n by 2 அப்படியே தான் இருக்கும். இதை இது பண்ணால் என்ன வரும்? 800ல் 300 போச்சுன்னா 500 ப்ளஸ் 300 என். இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது? 65,000 இருக்குது. சரியா? இப்போ எண்ணை வந்து உள்ளக்கு கொண்டு போகிறோம். இது 2வை வந்து இந்த பக்கம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ என்ன வரும்? 65 இன்ட்டு 2 என்னது? 130. அப்புறம் என்னது? 3 0 இருக்குது. Is equal to என்ன உள்ளே கொண்டு போனால் என்னது? 500 என் ப்ளஸ் 300 என் ஸ்கொயர். எல்லாத்துலேயும் 0 காமனாக இருக்கனால ரெண்டு ரெண்டு 0 வந்து கேன்சல் பண்ணிடலாம். அப்போ இதை எந்த மாதிரி இதாகும்? 1300 is equal to 5n plus 3n square. இது எப்படி எழுதலாம்? 3n square plus 5n minus 1300 is equal to 0ன்னு எழுதலாம். இது வந்து என்னது? நம்மளோட குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் இருக்குது. இந்த குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனை எப்படி சால்வ் பண்ணுறது?
3n square plus 5n minus 1300 equal to 0. என்ன இருக்குது? 3n square plus 5n minus 1300 equal to 0 இருக்குது. இப்போ மூணை வந்து இந்த குவாட்ரட்டிக் ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணும். இப்போ மூணை நம்ம எப்படி பிரிக்கலாம்? 3 இன்ட்டு 1ன்னு பிரிக்கலாம். அதே மாதிரி 1300 எப்படி பிரிக்கலாம்? 20 இன்ட்டு 65 அப்படின்னு பிரிக்கலாம். இதை எப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 3n 1n. இது எப்படி ஃபேக்டராக மாற்றலாம்? 3n 65, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே n minus 20. அப்படின்னா தான் நம்மளுக்கு என்ன வரும்? 65n. அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து இந்த இது வந்து 5n அப்படின்னு கிடைக்கும். இது 65n, இங்கே வந்து என்னது 60n. ரெண்டையும் மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 5nன்னு கிடைக்கும். அப்போ என்னது என்னோட வேல்யூ வந்து 20யாக இருக்கலாம். அப்படின்னா இல்லைன்னா என்னோட வேல்யூ வந்து -65/3யாக இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு இது வர வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. அப்போ எத்தனை ஆண்டுகளில் செலுத்துவாங்க? 20 மாதங்களில் வந்து அவங்க வந்து இந்த கடனை வந்து செலுத்துவாங்க. இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா எந்த இடத்துல புரியலையோ அப்படியே வந்து பாஸ் பண்ணிவிட்டு ரீவைண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் பாருங்கள், கண்டிப்பாக புரியும். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இந்த சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? PQRST என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் இருப்பின் P minus 4Q plus 6R minus T 4S plus T என்னன்னு கேட்டிருக்காங்க. இது TNPSCயில் இதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின் தான், PYQ தான். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சில கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில கொஷின் வந்து ஆப்ஷன் வச்சு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் சில கொஷின் வந்து என்ன தெரியுமா, இது ரேண்டமாக ஒரு ஏதோ ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க, நம்ம வந்து அதுக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இதுவும் அந்த மாதிரி ஒரு சம் தான். ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். என்ன எடுத்துக்கலாம்? பியோட வேல்யூ 1, கியூவோட வேல்யூ 2, ஆரோட வேல்யூ 3, எஸ்ஸோட வேல்யூ 4, டியோட வேல்யூ 5, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். பியோட வேல்யூ என்னது? 1 மைனஸ் 4, கியூவோட வேல்யூ என்னது? 2 ப்ளஸ் 6, ஆரோட வேல்யூ என்னது? 3 மைனஸ் 4, எஸ்ஸோட வேல்யூ என்னது? 4 ப்ளஸ் டியோட வேல்யூ 5. ஓகேவா? 1 மைனஸ் 4 2 8 ப்ளஸ் 6 3 18 மைனஸ் 4 16 ப்ளஸ் 5. சரியா? ப்ளஸ் சிம்பிள் உள்ளது எல்லாத்தையும் நம்ம கூட்டுவோம். 1 18. 1 + 18 19, 19 + 5 24. மைனஸில் உள்ளதெல்லாம் கூட்டினா என்ன வந்து 16 + 8 24. அப்போ இதோட விடை என்னது? 0. இந்த மாதிரி தான் சில சம் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். கொஷினை பார்த்துட்டு பயந்துடக்கூடாது. நம்மளாக தான் அந்த டயத்தில் வந்து நம்மளாக திங்க் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம்.